உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிறது, ஒரு கிராமத்தில் நம்ம வீடு கட்டும் போதோ இல்லை வீடு வாங்கும் போதோ அந்த இடத்தோட FMB sketch, அதாவது நில வரைபடம் வந்து எப்படி download செய்வது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ காணொலியில் பார்க்க போகிறோம். அதற்கு நீங்கள் முதல்ல ஒரு இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை விற்பதாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தோட மொத்த நில அளவுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கவர்மெண்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெப்சைட் மூலியமாக உங்களுக்கு ஈஸியாக வந்து download செய்வதற்கு வந்து ஒரு அருமையான வசதி வந்து வழங்கியிருக்காங்க. அந்த வசதியை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு உங்களுடைய மொபைல்லையே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுடைய அந்த நில வரைபடத்தை வந்து download செய்வதற்கு அருமையான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய நில அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டால இருக்கும். அந்த பட்டால இருக்கிற இடமும் இந்த FMB ஸ்கெட்சில் இருக்கிற இடமும் ஒன்றாக இருக்கான்னு நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைலில் இ சர்வீஸ்ன்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய திரையில் வர மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. இ சர்வீஸ்ன்னு சொல்லி டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே ஒரு போர்ட்டல் கிடைக்கும் பாருங்கள். இ சர்வீசஸ் லேண்ட் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி தான் ஒரு ஹோம் பேஜ் வரும். இதை ரைட்டில் த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி உங்களுக்கு டெஸ்க்டாப் சைட், அதாவது நீங்கள் கம்ப்யூட்டரில் எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து அதோட திரையை வந்து பெருசு பெரிது பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் நிறையா விதமான வந்து தகவல் கொடுத்துருப்பாங்க. பட்டா மாறுதல் விண்ணப்பிச்சுக்கலாம், பட்டா வந்து விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம், அரசு புறம்போக்கு நிலங்களை வந்து பார்வையிடலாம், புலப்பட விவரங்களை பார்வையிட கிராமம்னு போட்டிருக்கு பாருங்கள். அந்த இதில் தான் நம்ம பார்க்கணும். இதில் வேறு ஏதேனும் தகவல் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பட்டா நகலை வந்து நீங்கள் அதில் அந்த பட்டா நகல் பார்வையிட அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பட்டாவை எடுத்துக்கலாம். உங்களுடைய ஏதேனும் ஒரு விண்ணப்பம் இருந்துச்சுன்னா அந்த விண்ணப்ப நிலையை வந்து தெளிவுபடுத்துறதுக்கு இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து புலப்பட விவரங்களை அந்த இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மாவட்டம் எதுவோ அந்த மாவட்டத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ராமநாதபுரத்தை செலக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்தது வட்டம், அதாவது உங்களுடைய தாலுகா எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய கிராமம் என்ன கிராமம், அதாவது உங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா புல எண், அதாவது உங்களுடைய இடத்தோட புல எண், அதாவது அந்த வரிசை எண்ணை வந்து நம்ம என்ட்ரு கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உட்பிரிவு, அந்த ஒவ்வொரு புல எண்லையுமே நிறைய உட்பிரிவு பண்ணியிருப்பாங்க, அதாவது சப்டிவிஷனாக பிரிச்சிருப்பாங்க. அந்த சப்டிவிஷன் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சா வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த ரைட் சைடில் வந்து இருக்குது பாருங்கள், அந்த கேப்சா வந்து கரெக்டாக வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணணும். இப்போ நம்ம வந்து கேப்சா வந்து டைப் பண்ணுறோம்.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கேப்சா முடிச்சதுக்கப்புறம் சமர்ப்பி அப்படின்னு சொல்லி பாட்டமில் இருக்குது பாருங்கள், அதாவது கடைசியாக கீழே இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஒரு பேஜ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் சிஸ்டமில் நீங்கள் டேரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மொபைலை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். லெஃப்ட் சைடில் இருக்கிற டீட்டெயில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஓப்பன்னு ஒன்று கொடுத்துருங்க. லேண்ட்ஸ்கேப் வந்து நம்ம வந்து போர்ட்ரேட்டாக நம்ம மாற்றிக்கிறோம். இல்லைன்னா நீங்கள் லேண்ட்ஸ்கேப் வேணும் லேண்ட்ஸ்கேப் கூட பார்த்துங்க. அடுத்து உங்களுக்கு இந்த பிரிண்ட் வந்து என்ன சைஸ், அதாவது பேப்பர் சைஸ் வந்து என்னதான் வேணும் அப்படின்னு பார்த்துட்டு ஓப்பன் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆயிரும். இப்போ நம்மளுக்கு வந்து எஃப்எம்பி, அதாவது நம்ம செலக்ட் பண்ண இடத்தோட மொத்த எஃப்எம்பியும் வந்து கிடச்சிருச்சு பாருங்கள். இப்படி தான் வந்து இருக்கும். ஒவ்வொரு அளவுகளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீட்டரில் தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது மீட்டர்னு கொடுத்துருப்பாங்க, சில இடத்துல ஃபீட்டில் கொடுத்துருப்பாங்க. அது கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு என்ன அளவுகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது போன்ற தகவலுக்கு மீண்டும் நம்ம சேனலுடன் இணைந்திருங்க. வேறு ஏதேனும் புதிய தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதை பற்றின வீடியோவை நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் போடலாம். Thank you friends.